வாரியஸ் வாங்க, இன்னைக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வேர்க்கடலை விற்க போவோம். அக்கா எங்க போறீங்க? நீங்க வேர்க்கடலை வாங்கிட்டு போங்க. என்னக்கா பாத்துட்டு போறீங்க? சூடா வேர்க்கடலை வாங்கிட்டு போங்க, பீச்சுக்கு வர போறீங்க. அக்கா ஜிபே பண்ணிட்டு கேமரா முன்னாடி காட்டுங்க, சூடான வேர்க்கடலை எடுத்துக்கோங்க.
எவ்வளவுன்னு சொல்ல மாட்டீங்க.
ஏய், உள்ள ஏதோ விக்கிறது.
எங்க ஸ்கேன் பண்ணப்பா?
ஸ்கேன் பண்ணிட்டா எடுத்துக்கலாம். கேமரால காட்டினா ஓப்பன் ஆயிடும்.
வாக்கா அக்கா வந்து ஸ்கேன் பண்ணுக்கா.
இதுல பண்றியாப்பா?
ஓனர் யாரு இதுக்கு?
இது கூகுள்.
ஓ, பண்ணாதான் ஓபன் ஆகுமா?
பண்ணிட்டு கேமரால காட்டும்.
Camera back camera.
ஏத்துக்குமா?
ஐயோ செம்மையா இருக்குதுடா சாமி இதெல்லாம். ஏம்பா, ஒண்ணு ஒண்ணுக்கு ஜிபே பண்ணிட்டு ரெண்டு எடுத்துக்கலாமா? சொல்லாமே போறீங்களா?
அது எப்படி?
யாருது?
ஹாய்.
ஹாய். கேக்கா?
இல்லக்கா, வேர்க்கடலை சுண்டல்.
சுண்டலாக்கா? எவ்வளோங்கக்கா?
பிப்டீன் ருபீஸ் தான்க்கா, எடுத்துக்கோங்க.
காசு எங்க தரணும்?
ஸ்கேன் பண்ணணும்.
அக்கா ஜிபே பண்ணிக்கலாம், அங்க பாருங்க கியூஆர் கோடு.
இந்த நாளைக்கு வாங்கிக்கிறேன். இல்ல இல்ல, முடிக்கோங்க முடிக்கோங்க, காத்து பட்டுற போது. Close the door. ஏ செம்மையா இருக்குது. சொந்தக்காரங்க எங்க இருக்கிறாங்க?
டேய், எங்கடா பணம் போயிட்டே இருக்க?
உனக்கு இல்லாத சுண்டலானா? வாண்ணா வாண்ணா, வந்து வாங்கிக்கோண்ணா.
எவ்வளவு? பாஞ்சு பாஞ்சு ரூபா தம்பி.
ஆமாண்ணா, வெறும் பதினஞ்சு ரூபாய் தானா, வாங்கிக்கோண்ணா.
பாஞ்சு ரூபாய். வெயிட் வெயிட், எங்கடா காமிக்கணும் அதை?
கேமரா.